இன்னும் சொல்ல போனால் ஆண்மை உள்ளவர்கள் தமிழ்நாட்டுக்கு வாருங்கள் என்று சொல்லி அழைத்து வர வேண்டிய அவல நிலை ஏற்பட்டாலும் தமிழ்நாட்டில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கடுத்து என்ன பெரிய இருக்கு தமிழ்நாட்டில்? இளம் சிறை குற்றவாளிகள் இளம் வயதிலேயே மது போதையின் காரணமாக பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெற்று இன்றைக்கு தமிழ்நாட்டின் சிறைச்சாலைகளை பார்த்தோம் என்றால் இளம் சிறை குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை தான் பெருகிக் கொண்டிருக்கு. இதற்கெல்லாம் முடிவு, இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் இந்த மது மற்றும் போதைப் பொருட்கள். தினசரி நாம் அதை செய்தித்தாள்களில் பார்த்தோம் என்றால் கஞ்சா விற்பனை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. தமிழக அரசும் காவல்துறையும் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கை எடுத்தாலும் கஞ்சா விற்பனையை தடுக்க முடியவில்லை. கேட்டால் என்ன சொல்கிறார்கள் ஆட்சியாளர்களும் காவல்துறையும் அதிகாரிகளும்? இது வட மாநிலத்திலிருந்து வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. வட மாநிலத்திலிருந்து இங்க வருதுன்னா இங்க உள்ள ஆள் தானே விற்கிறார். இன்றைக்கும் விடிய காலம் நம்மளுக்கெல்லாம் வருமானம் வேணும்னா டாஸ்மாக் கடையில 100 பாட்டில வாங்கி 50 ரூபா கூட வச்சு நீங்க வித்துக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இன்றைக்கு அது ஒரு வருமானமான தொழில். இன்றைக்கு நிறைய இடங்களில் நடக்குது, எல்லா இடத்திலையுமே நடக்குது. இதையெல்லாம் தமிழக அரசு காவல்துறை தடுப்பதாக தெரியவில்லை, தடுக்கவும் மறுக்கிறார்கள். ஏனென்றால் எல்லாமே கமிஷன் தான். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை வந்து ரைடு செய்த போது 1000 கோடி ஊழல் முறைகேடு, அது ஊழல் சொல்ல முறைகேடுன்னு சொல்லலாம், முறைகேடு ஊழல். அது எப்படி சரி செய்யப்பட்டது? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உடனடியாக டெல்லி போகிறார், சம்பந்தப்பட்ட RSS நிர்வாகிகளை பார்க்கிறார். 500 கோடி ரூபாய் பேரம் பேசப்படுகிறது, 500 கோடி ரூபாய் கொடுத்து விட்டார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு மீசை அமைச்சர் இருக்கிறார். பத்திரிகையில் வந்த செய்தி அவர்கிட்ட சொல்றாரு, எப்பா 500 ஸ்வீட் வேணும் ரெடி பண்ணுங்க அப்படின்றாரு. இல்லை என்ன திடீர்னு விடிய காலம் ஒரே நாள் 500 ஸ்வீட்லாம் என்னால ரெடி பண்ண முடியாதுங்க அப்படின்றாரு. அப்ப ஏதாவது ஏற்பாடு பண்ணு அப்படின்றப்போ ஒரு 5 பேர் சேர்ந்து கொடுக்குறாங்க. தூங்கா நகரத்தினுடைய நம்ம அமைச்சர் யாருன்னு தெரியும் எல்லாருக்கும், நம்ம மூர்த்தி தான், அவர் ஒரு 100 கோடி. திருவண்ணாமலை மாவட்ட ஜோதி மாவட்டத்தினுடைய அமைச்சர் எ.வ. வேலு, அவர் ஒரு 100.